அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான சீனி அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பன்னெண்டு முட்டையில் செய்ய போகிறோம். பன்னெண்டு முட்டை எடுத்துக்கிறோங்க. தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ரெண்டு தேங்காய் எடுத்து மிக்சியில் அரைச்சி பால் பிழிஞ்சு ஃபஸ்ட்டு பால் மட்டும் எடுத்துக்கிறோங்க. முந்திரி அரை கப், பொட்டுக்கடலை அரை கப் எடுத்து வறுத்து அதை நம்ம அரைக்க போகிறோம். சூடு வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். இந்த ஸ்வீட் செய்யும்போது நீங்கள் விரும்பினா ஒரு ரெண்டு ஸ்பூன் டீ மாவும் சேர்த்துக்கிடலாம். சீனி மூணு கப் எடுத்துக்கிடலாம். உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. ஏலக்காய் ஒரு ஆறு ஏலக்காய் எடுத்துக்கிடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் ஜாரில் அடு அரைச்சிடலாம். இப்போ வறுத்த முந்திரி பொட்டுக்கடலையும் அரைச்சிக்கிடலாம். அரைச்சி வடிச்சுக்கிடலாம். வடித்து ஃபஸ்ட்டு பால் வச்சுருக்கிறோம்ல, அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க நல்லா. ஒரு கடாயில் நெய் சேர்த்துக்கிறோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவில் நெய் சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுக்கிற கலவையை அதோட சேர்த்துடலாம். நெய் நல்லா சூடானதும் அதோட சேர்த்துருங்க. மூடி வச்சு மூடிடலாம். ஒரு இருபது நிமிஷம் குறைந்த தீயில வச்சுக்கிறோங்க. நல்லா வேகட்டும். ஒரு இருபது நிமிஷம் கழித்து கத்தியை விட்டு பாருங்கள். கத்தியில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நாலா பக்கம் செக் பண்ணிக்கிடலாம்.
இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. நீங்களும் இது போல் சுவையாக செய்து சாப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.